Praise Lord, ஹalleluya. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்திலே ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்போம். ரோமர் பதினான்காம் அதிகாரம் வசனம் ஒன்றை நாம் வாசிப்போம். விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்று பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் நிருபத்திலே அவர்களுக்கு அறிவுரையாக எச்சரிப்பாக எழுதுகிறதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, இன்னைக்கு சபையிலே பலவீனர்கள் தள்ளப்படுவதும் அசட்டை பண்ணப்படுவதும் அவர்களை ஓரங்கட்டப்படுவதும் அந்த காலத்திலிருந்தே ஒரு பெரிய வழக்கமாக தான் இருந்திருக்குது. அது இன்றைக்கும் அது அப்படியே தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பவுல் என்ன அவங்களுக்கு எச்சரிக்கிறாருன்னு சொன்னா, விசுவாசத்துல சிலர் பலமுள்ளவங்களா இருப்பாங்க, சிலர் பலவீனர்களா இருப்பாங்க. ஞானத்துல சிலர் நல்லா இருப்பாங்க, சிலர் ஞானத்துல குறைவா இருப்பாங்க, சிலர் தங்களுடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யவான்களா இருப்பாங்க, சிலர் தங்களுடைய வாழ்க்கையில தரித்திரர்களா கூட இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களை எல்லாரையும் நீங்க ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொண்டு தாங்க வேண்டும் அப்படின்றத பவுல் அவர்களுக்கு எச்சரிப்பா சொல்லுகிறார். ஒரு இன்றைக்கு சபையில் இருக்கிற ஒரு தவறான கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, வெள்ளை சட்டு போடாதவங்க பரலோகத்துக்கு போக மாட்டாங்கன்னோ, வெள்ளை சட்டு போட்டவங்க எல்லாம் பரலோகத்துக்கு போயிடுவாங்கன்னோ, இல்லை அந்நிய பாஷை பேசுறவங்க எல்லாம் பரலோகத்துக்கு போயிடுவாங்கன்னோ, அந்நிய பாஷை பேசாதவங்களாம் பரலோகத்துக்கு போயிட மாட்டாங்க அப்படின்னும், இப்படிப்பட்ட சில கருத்துக்கள் இன்றைக்கு சபையில இருப்பது போல, அதாவது சபையிலே கால காலமா கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள், அதாவது ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுகிறதான அந்த விதங்களிலே எப்பொழுதும் வித்தியாசமான காரியங்கள் இருந்தே இருக்கிறது. பாருங்க, அன்றைக்கு யூதர்கள் நாங்க வந்து எல்லா சட்ட திட்டங்களையும் கடைபிடிக்கிறதுனால அவர்கள் மற்ற புறஜாதியாரை பார்த்து சற்று ஏளனமாகவும், இவங்க அவங்கள பார்த்து அற்பமாக எண்ணினார்கள், இவர்கள் அவர்களை பார்த்து அற்பமாக எண்ணினார்கள். அதனால பவுல் ரொம்ப எச்சரிப்போடு அவங்களுக்கு சொல்றாரு, உங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்கொண்டவர் தேவன்தான், உங்க ரெண்டு பேருக்காகவும் ரத்த சிந்தினது தேவன்தான், உங்க ரெண்டு பேருக்கும் தேவன்தான் எஜமானரா இருக்கிறாரு, ஆகையால உங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்கொண்டவர் தேவன்தான் அப்படின்றத பவுல் இங்கே சொல்லுகிறார். இன்றைக்கு சபை ஐக்கியம், சபையில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நான் பலவீனனா இருக்கலாம், மற்றவர்கள் பலவானா இருக்கலாம், மற்றவர்கள் படித்தவர்களா இருக்கலாம், நம்ம படிக்காதவங்களா இருக்கலாம், ஞானிகளா இருக்கலாம், ஞானம் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை பேதைகளா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி அவர்களை தேவன்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படின்னா பவுல் இங்க என்ன கருத்தை சொல்றாருன்னா, தேவன் ஏற்றுக்கொண்ட மனிதர்களை, தேவன் அங்கீகரித்த மனிதர்களை, தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட, தேவனாலே அங்கீகரிக்கப்பட்ட, தேவனாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த மனிதர்களை நீங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து அவனை ஏற்றுக்கொண்டார், நமக்கு எஜமானனாய் இருக்கிறவர் அவரை ஏற்றுக்கொண்டார். ஆகையால சபையிலிருந்து யாரையும் ஒத்தி வைக்கிறது, தள்ளி வைக்கிறது இதெல்லாம் செய்யறாங்கன்னு சொன்னா இது கண்டிப்பா ஒரு தவறான உபதேசத்திற்கு நேராக, மக்களை அது வழி நடத்துகிறது. நீங்கள் பேசுகிற உபதேசம் ஒரு தவறான உபதேசம் அப்படின்ற கணக்குல போயிடும். அநேக சபைகள் அதை செய்யறாங்க. ஆகையால சபை விசுவாசிகள் தவறு செய்யும் போது, பலவீனர்களா இருக்கும்போது, அவர்கள் ஒருவேளை குற்ற மனசாட்சியோடு இருக்கும்போது நாம் அவர்களுக்கு சத்திய வசன போதனைகளை கொடுத்து அவருடைய பயங்களை நீக்கி அவருடைய குற்ற மனசாட்சியிலிருந்து அவங்களை வெளியே கொண்டு வந்து, கர்த்தர் உன்னை ஏற்றுக்கினார்ப்பா, நான் உன்னுடைய சகோதரன், நான் உனக்கு எஜமானன் இல்லை, நாம் எல்லாரும் கர்த்தருடைய வேலைக்காரர்கள் என்கிறதான அந்த சத்திய போதனைகளை, உபதேசங்களை நாம் சபையிலே இன்று கற்றுக் கொடுக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நம்மை ஏற்றுக்கொண்டவரும் அவர்தான், நம்மை நிலைநிறுத்துகிறவர் அவர்தான் அப்படின்னு சொல்றாரு பவுல். அப்படின்னா நம்மளை ஏற்றுக்கொண்டவர், நம்மளை உறுதிப்படுத்துகிறவர், நிலைநிறுத்துகிறவர், நம்மளை ஆடாம அசையாம பாதுகாக்கிறவரும் அவர்தான், அதை பாதுகாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறவரும் அவர்தான் அப்படின்றத பவுல் இங்கே அற்புதமான முறையிலே சொல்லுகிறார். இந்த காலை வேளையில உங்களை எத்தனை பேர் இந்த மனப்பான்மையோட இன்னைக்கு சபையில இருக்கிறீங்க? இப்படிப்பட்ட மனம் நிலைமையோட நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டுவது, ஒருத்தரை ஒருத்தர் அற்பமாய் எண்ணுவது, ஒருத்தரை ஒருத்தர் பரியாசம் பண்ணுவது, ஒருத்தர் மீது ஒருத்தர் கசப்பு கொள்ளுவது, ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, ஒருத்தரை ஒருத்தர் மன்னியாமல் இருப்பது, ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் அங்கீகரிக்காமல் இருப்பது என்பது கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள் அல்ல. சபைகளிலே இப்படிப்பட்ட காரியங்களை நாம் செய்வதை நிறுத்த வேண்டும், தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நம் அனைவரையும் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி கொண்டவர், ஏற்றுக்கொண்டவர் இயேசுவே. நம்மை ஏற்றுக்கொள்ளும் போது மனிதர்கள் நம்மை தள்ளி விடுவதும் மனிதர்கள் நம்மை அங்கீகரிக்காமல் இருப்பதும் அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு வேதத்திற்கு முரணான ஒரு காரியம் பாருங்க. தேவன் நம்மளை நிலைநிறுத்தும் போது நாம ஏன் அவங்கள தள்ளி விடணும்? தேவன் அவர்களை நிலைநிறுத்துவதற்கும் நிலைநாட்டுவதற்கும் கனி கொடுக்க வைப்பதற்கும் கிளை நிற்பதற்கும் எல்லாத்துக்கும் அவர் வல்லவராய் இருக்கும்போது நாம மற்றவர்களிலேயே மற்றவர்களுக்கு நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதிகளாய் நாம் மாறக்கூடாது. ஏன்னா நியாயம் தீர்க்கிற வேலை தேவனுடைய வேலை. பவுல் இங்க எச்சரிக்கிற ஒரு காரியம் அதுதான். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, அதனால அவனுக்கு நியாய தீர்ப்பை கொடுப்பதற்காக தேவன் நம்மளை ஒருத்தரையும் நியமிக்கல. நாம எல்லாருமே வேலைக்காரர்கள் தான், தேவன் தான் நியாயாதிபதியா இருக்கிறார். அதுதான் இங்க பவுல் சொல்றாரு. பாருங்க, இந்த நாள்ல நம்ம கூட இருக்கிற சக விசுவாசிகள், ஊழியர்கள், உறவுகள் ஏதோ ஒரு விதத்துல பலமுள்ள பலவீனமான காரியங்களிலே அவர்கள் இருக்கலாம். ஆனாலும் அப்படிப்பட்டவர்களையும் பயங்கள் நீக்கப்பட்டு, குற்ற மனசாட்சிகள் நீக்கப்பட்டு, அவர்களுக்கு தைரியம் கொடுக்கப்பட்டு, அவர்கள் அவர்களை தொடர்ந்து நம்மோடு சேர்த்து நம்ம ஓடுகிற, கூட்டிக் கொண்டு ஓடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் இங்கே பவுல் சொல்லுகிறாரு. நீங்க ஒருத்தரை நியாயம் தீர்க்காதீங்க, நியாயம் தீர்க்கிற வேலை கர்த்தருடைய வேலை, நீங்க யாரும் நியாயாதிபதிகள் இல்லை அப்படின்றத பவுல் இங்க ஆணித்தரமா சொல்றார். அதுதான் அவங்களுடைய எச்சரிப்பு. பவுலினுடைய எச்சரிப்பு என்ன அப்படின்னா, நீங்க யாருமே மத்தவங்களை அற்பமா எண்ணக்கூடாது, அதை குறித்து எச்சரிக்கிறார். ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டாதீங்க, அதை குறித்து எச்சரிக்கிறார். ஒருத்தரை ஒருத்தர் நீங்கள் நியாய தீர்க்காதீங்க, அதை குறித்து அவர் பவுல் எச்சரிக்கிறார். ஏன்னா இந்த வேலை எல்லாமே தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியது. எஜமானன் எடுக்க வேண்டிய முடிவை நீ எடுக்காத அப்படின்றத ஆண்டவர் இங்கே பவுலின் மூலம் அந்த சபைக்கு, அதாவது ரோம சபைக்கு எச்சரிப்பாக கொடுத்திருக்கிறார். இந்த காலை வேளையில நம்முடைய சபை பிரிவுகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த தவறை செய்யக்கூடாது. பவுல் சொல்லியிருக்கிறாரு, தாங்குங்க, எல்லாரையும் தாங்குங்க, எல்லாரையும் சேர்த்துக்கோங்க, எல்லாரையும் உருவாக்குங்க, எல்லாரையும் பலப்படுத்துங்க, எல்லாரையும் நன்றாய் இருக்கும்படி உபதேசம் பண்ணுங்க, எல்லாரையும் சேர்த்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஓடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில இந்த மனநிலைமை சபையிலே உருவாக வேண்டும், சபை ஐக்கியங்களில் உருவாக வேண்டும், சக ஊழியர்களிடத்தில் உருவாக வேண்டும், சக விசுவாசிகளிடத்தில் உருவாக வேண்டும். நாம் தேவனுடைய வேலைக்காரர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவன் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படின்ற உணர்வு அவர்களுக்குள் உருவாக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய சபைகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் அதை கொண்டு வர அந்த மனநிலைமைக்குள்ள கிறிஸ்துவின் மனநிலைமை நமக்குள்ள வருவதற்கு, அதாவது பலவீனரை தாங்குகிறதான அந்த கிறிஸ்துவின் மனநிலைமைக்குள்ளாக நாம் ஒவ்வொருவரும் கடந்து வருவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்யும்படி ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலே பலவீனர்கள் ஏராளம் உண்டு ஆண்டவரே. ஞானத்தில் பலவீனர்கள், விசுவாசத்தில் பலவீனர்கள் ஆண்டவரே, தைரியத்தில் பலவீனர்கள் ஆண்டவரே, தரிசனத்தில் பலவீனர்கள் ஆண்டவரே, பேசுவதில், பழகுவதில், முதிர்ச்சியில எல்லாத்திலும் அநேகர் பலவீனர்கள் இருக்கலாம் ஆண்டவரே. எங்களை சுற்றிலும் ஒருவேளை பலவீனர்களாக இருக்கலாம். பலனுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட மக்களை நாங்கள் தள்ளி விடாதபடி, புறக்கணித்து விடாதபடி, கை கழுவி விட்டு விடாதபடி அவர்கள் எல்லாரையும் சேர்த்து கொண்டு ஓடுவதற்கு யாராக இருந்தாலும் கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல நாங்களும் ஏற்றுக்கொண்டு ஓடுவதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. ஆசீர்வதித்து வழி நடத்தும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.